புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
புகார் கொடுக்க வரக்கூடிய புகார்தாரருக்கு நியாயம் பெற்று கொடுக்க வேண்டிய போலீஸே புகார் கொடுக்க வரக்கூடிய பெண்களை தங்களுடைய இச்சைக்கு பலியாக்கி அவங்க கிட்ட தங்களுடைய லீலைகளை நிகழ்த்தி புகார் கொடுக்க வந்தவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் விதமாக கோவில்பட்டியில போக்குவரத்து பெண் காவலரின் வாழ்க்கையில போக்குவரத்து உதவி ஆய்வாளர் விளையாடி சீரழித்த சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய காவல்துறையில் தங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற எண்ணத்தில் புகார் கொடுக்க வரும் பெண்களை தங்களின் ஆசைக்கும் இச்சைக்கும் இரையாக்கி வரும் சம்பவங்கள் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை உணர்த்தும் விதமாக சென்னை ஆவடியில் கடந்த மே மாதம் தன்னுடைய இருசக்கர வாகனம் காணாமல் போனது குறித்து ஆவடி காவல் நிலையத்திற்கு புகார் கொடுக்க வந்த பெண்ணை உல்லாசத்திற்கு அழைத்து ஹோட்டலில் அறை எடுத்து காத்திருந்த காவலரை பெண்ணின் அண்ணன்கள் புரட்டி எடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் மயிலாடுதுறையில் காணாமல் போன தன்னுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று புகார் கொடுக்க சென்ற இளம்பெண் சங்கீதாவை வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து தருவதாக கூறி சங்கீதாவையே தன்வசப்படுத்தி உல்லாசம் அனுபவித்ததோடு வெளிநாட்டில் பணிபுரிந்து வந்த சங்கீதாவின் 10 வருட காதலனை தொடர்பு கொண்டு காதலி சங்கீதாவை விட்டுக் கொடுக்கவில்லை என்றால் பொய் வழக்கு போட்டு சிறையில் தள்ளிவிடுவதாக மிரட்டியதை அடுத்து வெளிநாட்டில் பணிபுரிந்து வந்த காதலன் சரத்குமார் அங்கேயே தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இப்படி புகார் அளிக்க வரும் பெண்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டியவர்களை பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டு அவர்களது வாழ்க்கையை நாசமாக்கிய சம்பவங்கள் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதனை மேலும் கேலி கூத்தாக்கும் விதமாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் போக்குவரத்து உதவி காவல் ஆய்வாளரிடம் புகார் கொடுக்க சென்ற பெண் காவலரையே தன்னுடைய பாலியல் இச்சைக்கு இரையாக்கிய சம்பவம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி போக்குவரத்து காவல் பிரிவில் காவலராக பணிபுரிந்து வந்த பெண் காவலர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாலையில் இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது மது அருந்திவிட்டு ஒரே வாகனத்தில் வந்த 3 பேரை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் பெண் காவலரை மேலிடத்தில் கூறி பணியை விட்டு நீக்குவதாக கூறிவிட்டு மிரட்டிச் சென்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து போக்குவரத்து உதவி ஆய்வாளரிடம் புகார் தெரிவித்துள்ளார். அப்போதுதான் இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட உதவி ஆய்வாளர் செல்வகுமார் பெண் காவலருடன் உதவி செய்வதாக கூறி நெருங்கி பழகி அத்துமீறியிருக்கிறார். மேலும் காவல் நிலையத்தில் யாரும் இல்லாத நேரங்களில் பல்வேறு லீலைகளிலும் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் பொறுமையிழந்த பெண் காவலர் உதவி ஆய்வாளர் செல்வகுமாரிடமிருந்து விலக ஆரம்பித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் பெண் காவலரிடம் பிரச்சனையில் ஈடுபட்ட நிலையில்தான் இந்த விவகாரம் உயரதிகாரிகளின் கவனத்திற்கு சென்றதை அடுத்து போக்குவரத்து உதவி ஆய்வாளர் செல்வகுமார் திருச்செந்தூருக்கும் பெண் காவலர் புளியம்பட்டி காவல் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதற்கிடையே பெண் காவலரின் மொபைல் போனை தொடர்பு கொண்ட செல்வகுமார் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். மேலும் அது குறித்த ஆடியோக்கள் சமூக வலைதளங்களில் கசிந்ததால் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
எனக்கு என்னைக்கு இருக்க பிடிக்கும் எனக்கு தெரியாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் தெரியுமா உனக்கு?
ம்.
சுமதிட்டு கூட்டி கேட்டுக்கோ, போன் பண்ணி கேட்டுக்கோ. அன்னைக்கு நைட்டு நீ வந்துட்டு போன அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னைக்காலும் பண்ணுவேன் நீ பெயில் சொல்லிட்டேன்.
ம்.
அதே மாதிரி இவட்டும் சொல்லிட்டேன், நீ பிள்ளைகளை பாத்துக்கோ, நீ படிச்சு எதுக்கு படிச்ச பாத்துக்கோன்னு சொல்லிட்டேன்.
ம்.
60 நாள் 70 நாள் எனக்கு பெயில் போடுங்க, பெயில் கிடைச்சுன்னு சொல்லிட்டேன். நான் என்ன நாளும் எப்படாலும் பண்ணுவேன்.
ம்.
எனக்கு கிறுக்கு பிடிக்கும். என்னைக்காவது குடிக்கும் போது வந்து என்னை ஒருத்தி இப்படி ரோட்டில் அலைய விட்டாலே நான் எனக்கு தோணும் போது நேத்து நூலையில தப்பிச்ச மாதிரிலாம் எல்லா நாளும் தப்பிக்க முடியாது. சரியா? ஒத்தியில நீ என்ன ஒத்தியில மல்லு கட்டின்னு நினைச்சிட்டு இருக்கியோ? கூட ஒரு ஆள் வரும், நீ முன்னாடி மல்லு கட்டினா பின்னாடி வெட்டு விழுவும், பின்னாடி திரும்பி உன் தலையில வெட்டுவேன் நானு. ஆனா நான் ஆசைப்பட்ட பொருளை தனியா எடுத்துருவேன். சரியா? நான் எதை சரியா என்னை எதை வச்சு ஏமாத்துறியோ அந்த பொருளை தனியா எடுத்துருவேன். அது இந்த ஊரே பேசும். என் வாழ்க்கையை அழிச்சு என்னை தெருவில் நிப்பாட்டிட்டல்ல, உன்னை விடவே மாட்டேன். நீ எழுதி வச்சுக்கோ. நீ எங்க போய் நின்றாலும் எவனும் பேச.
நீ ஒரு நிமிஷம் இரு.
இதைத் தொடர்ந்து பெண் காவலர் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் அடிப்படையில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் மீது 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து காவல்துறை நடத்தை விதிகளை மீறி செயல்பட்டதற்காக பெண் காவலரையும் உதவி ஆய்வாளர் செல்வகுமாரையும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் போலீஸ் வட்டாரத்தையும் கடந்து பொதுமக்களிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுவரைக்கும் சங்கங்களே இல்லாத அளவுக்கு கட்டுப்பாடுகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய துறையாக இருந்து வரக்கூடிய காவல்துறையில இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறது மக்கள் மத்தியில காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாண்பை குறைக்கிறதோட வேலியே பயிரை மேய்ந்த கதையாக புகார் கொடுக்க வர்றவங்க கிட்ட அத்துமீறவங்களுக்கு சரியான பாடம் புகட்டும் விதமான கடும் நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.